ட்ரம்புக்கு எதிராக எலன் மஸ்க் புதிய கட்சியை தற்போது அறிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தேர்தலில் போட்டியிட போகிறதாகவும் அடுத்த ஜனாதிபதியாக எலன் மஸ்க் ஆக போகிறதாகவும் நிறைய விஷயங்கள் பரவிக்கிட்டு இருக்கு. இதன் உண்மைத்தன்மை என்ன, எலன் மஸ்கால ஜனாதிபதியாக போட்டியிட முடியுமா அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். எலன் மஸ்க் தற்போது அமெரிக்க கட்சி என்ற புதிய கட்சியை துவங்கி இருக்கிறார். இதற்கு முழு காரணமாக ட்ரம்ப் இருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. ட்ரம்புடைய முழு ஆதரவாளராகவும் அரசியல் ஆலோசகராகவும் இருந்தவர் தான் எலன் மஸ்க். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெறவும் ஒரு முக்கிய காரணமாக எலன் மஸ்க் இருந்திருக்கிறார் அப்படின்றதும் பார்க்க முடியுது.
தற்போது எலன் மஸ்குக்கும் ட்ரம்புக்கும் ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாடல் காரணமாக இருவரும் தனித்தனியாக பிரிந்து ஒருவர் மீது ஒருவர் கருத்து தாக்குதலை தொடக்கியிருந்தார்கள். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்த ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் காரணமாக எலன் மஸ்க் இடையே பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதை தொடர்ந்து அந்த மசோதாவிற்கு பல்வேறு கருத்துக்களையும் கண்டனங்களையும் எலன் மஸ்க் தொடர்ந்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் புதிய கட்சியை தொடங்க இருப்பதாகவும் அதன் மூலமாக அமெரிக்காவிற்கு ஒரு நல்ல அரசியலை காட்ட இருப்பதாகவும் தொடர்ந்து அறிவித்திருந்தவர் தற்போது புதிய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறார். இதன் மூலமாக அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போகிறார் என்ற பல்வேறு கருத்துக்கள் பரவியிருக்கிறது. அதாவது எக்ஸ் பதிவில் அமெரிக்க கட்சி தொடங்க போவதற்கு முன்பதாக மூன்றாவது கட்சி வேண்டுமா வேண்டாமா என்ற கருத்து கணிப்பில் ஈடுபட்டிருந்தவர் மக்கள் அவருக்கு ஆதரவாக பதிலளித்திருந்தனர். இதை தொடர்ந்து மூன்றாவது கட்சி நிச்சயமாக வரும் என்றும் தெரிவித்திருந்தார். அதன்படி இந்த அமெரிக்க கட்சி என்பதையும் அறிவித்திருக்கிறார். இதற்கு ஒரு பயனர் இடைத்தேர்தலா அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தேர்தலா என்ற கேள்விக்கு நெக்ஸ்ட் இயர் அப்படின்றதையும் வந்து இங்க பதிலளிச்சிருக்காரு. அமெரிக்கா கட்சி மூலம் எலான் மஸ்க் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நடக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலுக்கு போட்டியிட முடியுமா என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. இதற்கு சட்டப்பூர்வமான பதில்கள் என்று பார்க்கும்போது அமெரிக்காவுடைய அரசியல் சட்டத்தின்படி குடிமகன் அல்லாத ஒருவர், அதாவது அமெரிக்காவிலேயே பிறந்து குடிமகனாக இல்லாத ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியாது. அந்த வகையில் எலன் மஸ்க் அவருடைய தகுதியை இழக்கிறார் என்றும் இங்கு பார்க்க முடியுது. இதற்கான ஒரு பதிலையும் அளித்திருக்கிறார். அவருடைய தாத்தா ஒரு அமெரிக்கராக இருந்த போதிலும் அவர் அமெரிக்காவில் பிறக்கவில்லை என்றும் ஆப்பிரிக்காவில் பிறந்ததால் நான் ஜனாதிபதியாக கூடிய வாய்ப்பை இழக்கிறேன் என்றும் நிறைய இடங்களில் அவர் பதிவு செய்திருக்கிறார்.
மேலும் ட்ரம்புடன் இருந்த காலகட்டத்தில் ஜனாதிபதியாக
விருப்பம் இல்லை எனவும் கூறியிருந்தார். ஆனால் அதற்கு முன்பாக ஜனாதிபதியாக எனக்கு தகுதி இல்லை என்ற பல்வேறு கருத்துக்களை முன்வச்சிருந்தார். இந்த நிலையில் தற்போது இதே விஷயத்தை பேசியிருக்கிறது. அமெரிக்காவில் பிறக்கவில்லை என்ற ஒரு காரணத்தினால் மட்டுமே அவர் ஜனாதிபதியாக முடியாது, மற்றபடி அவருக்கு அந்த விருப்பம் இருக்கிறது என்றும் இங்கு பார்க்கப்படுகிறது.